ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல பத்தொன்பதாவது பாடல் பார்க்க போறோம். மன்னர் மன்னவன் காதல மற்றும் ஒன்று இன்னம் யான் உரைக்கின்றது யாது எனின் முன் ஓர் காலம் நிகழ்ந்த முறைமை ஈது என்ன ஓதலுற்றான் தவத்து ஈறு இலான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மன்னர் மன்னவன் காதல, நான் விரும்பும் மன்னனாகிய தசரதனே, மற்றும் ஒன்று இன்னும் ஒன்று, இன்னம் யான் உரைக்கின்றது யாது எனின், இன்னும் நான் கூற விரும்புவது என்னவென்றால், முன் ஓர் காலம் நிகழ்ந்த முறைமை ஈது, முன்னொரு காலத்தில் இவ்வாறாக நிகழ்ந்தது, என்ன ஓதலுற்றான் தவத்து ஈரிலான் என்று சொல்லத் தொடங்கினான் தவ வலிமையில் முடிவில்லாதவனான விஸ்வாமித்ர முனிவன். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு வந்தது வந்து சுபாகு, மாரீசன், தாடகை இவர்களுடைய வரலாறை வந்து விஸ்வாமித்ர முனிவன் தசரத மன்னன் கிட்ட சொல்லிக்கிட்டு வர்றாரு. அப்படி சொல்லும் பொழுது இங்க மன்னர் மன்னன் மன்னவன் காதல அப்படின்னு சொல்றாரு. காதல் அப்படின்னா விருப்பம்னு அர்த்தம். காதல அப்படின்னா விரும்பப்படும் அப்படின்னு அர்த்தம். நான் விரும்பப்படும் மன்னனாகிய தசரதனே அப்படின்னு அட்ரஸ் பண்றாரு, விழிக்கிறாரு தசரதனை. இது திருக்குறள்ல குற்றங்கடிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல பத்தாவது குறள், அதாவது திருக்குறள்ல நானூத்தி நாற்பதாவது குறள். காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் அப்படின்னு சொல்லியிருப்பாரு திருவள்ளுவர். அதுக்கு பரிமேலழகருடைய உரையை படிக்கிறேன் கேளுங்க. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின், தான் காதலித்த பொருள்களை அவர் அக்காதல் அறியாமல் அனுபவிக்க வல்லனாயின் ஏதிலார் நூல் ஏதில், பகைவர் தன்னை வஞ்சித்தற்கு எண்ணும் எண்ணம் பழுதாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது என்னன்னா, ஒரு அரசன் எப்பேற்பட்டவனாக இருக்கணும்னா தான் விரும்பக்கூடிய காதலிக்கக்கூடிய பொருள்களை எப்படி அனுபவிக்கணும் அப்படிங்கிறத அது விருப்பம் விருப்பத்தையும் வெளியில வெளிப்படையா தெரிவிக்காம அனுப தான் அனுபவிக்கிறதையும் வெளியில காட்டிக்காம எந்த அரசன் இருக்கானோ அவனுக்கு பகைவர்களுடைய இவன் எண்ணம் வந்து பழுதாகும். அதாவது இவனை ஒண்ணுமே செய்ய முடியாது பகைவர்களால அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது ஏன் அப்படி சொல்றாருன்னா, பொதுவாவே நம்ம நமக்கு நம்மளுடைய தேவைகள் என்ன, எதுக்காக ஒரு விஷயம் செய்யறோம் அப்படிங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சிடுச்சுன்னா பகைவர்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை எப்படியாவது தடுத்துடணும் அப்படின்னு பாப்பாங்கல்ல. அப்படி வெளியிலேயே தெரியல நம்மளுடைய விருப்பு வெறுப்புகள் என்ன அப்படிங்கிறதே வெளியில காமிச்சிக்காம ஒரு அரசன் அவனுடைய காய்களை நகர்த்தி தன்னுடைய காரியத்தை சாதிச்சுக்கிட்டான்னா, அப்படி இருக்கும் பொழுது பகைவர்கள் அவனை என்ன எப்படி வீழ்த்துறதுன்னே தெரியாம விழிப்பாங்கல்ல. அதை தான் இங்க சொல்ல வர்றாரு. எதுக்கு இந்த குறளை உதாரணமா சொன்னேன், காதல காதல் அறியாமை அப்படின்னு சொல்ற இடத்துல காதல அப்படின்னா தான் விரும்பும் விருப்பங்களை வெளியில் தெரியப்படுத்தாமை அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப இது இதுல திருக்குறள்ல முதல் பாட்டிலேயே அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு தானே சொல்றோம். முதல்னா ஆரம்பம்னு அர்த்தம், முதல அப்படின்னா அதில் தொடங்கி, அகரத்தில் தொடங்கி அப்படின்னு அர்த்தம்ல. அந்த மாதிரி இங்க காதல காதல் அப்படின்னு வருது. சோ இப்ப இங்க மன்னர் மன்னவன் காதல அப்படின்னா நான் விரும்பும் மன்னர்களில் மன்னவனான தசரதனே அப்படின்னு சொல்றாரு. அப்போ இங்க விஸ்வாமித்திர முனிவனை என்னன்னு சொல்றாரு, என்ன ஓதலுற்றான் தவத்து ஈறு இலான் அப்படின்னு. ஈறுனா முடிவுன்னு அர்த்தம். தவ வலிமையில் முடிவே இல்லாத முனிவனான விஸ்வாமித்திரன் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்போ அவர் சொல்லும் பொழுது இந்த மாதிரி நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னு சொல்ற சொல்ல தொடங்குறாரு. வால்மீகி ராமாயணத்துல எப்படி வரும்னா, இங்க வந்து தாடகையை நான் தொந்தரவா இருக்கு, வேள்வி நடத்த முடியாம அவ தடுக்கிறா, அதனால ராமணன் வந்து ராமனின் உதவி வேணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்க மாட்டாரு. அவர் என்ன சொல்லுவாரு, இந்த மாதிரி சுபாகு மாரீசன் தடுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஏன்னா முதல் போர் அதுக்கே இது தசரதன் வந்து மயங்கி விழுந்துருவாரு. அச்சுச்சோ ராமன் வந்து இன்னும் போர் பயிற்சியே இல்லை, அவனுக்கு வந்து இன்னும் முதல் போரே அவன் இன்னும் சந்திக்கல, அதுக்குள்ள அவனை போய் கேட்கறியே, நான் வேணா வரேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுல இவர் இல்ல இல்ல தாடகையும் கொல்லணும் அப்படின்னு சொன்னான்னா ஒரு பெண்ணையா முதல் போர்ல பொண்ணையா கொல்றதுக்கு கேட்கற அப்படின்னு சொல்லி இன்னும் தரம் மறுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லவே மாட்டார் வால்மீகி ராமாயணத்துல. அத அதனால எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இவர் வந்து இவர்களுடைய வரலாறெல்லாம் சொல்லும் பொழுது என்ன ஓதலுற்றான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இருக்க ஏற்கனவே கம்பராமாயணத்துல ரெண்டு பாடல்கள்ல பார்த்திருக்கோம். நான் அதாவது சொல்லுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு தமிழ்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட சொற்கள் இருக்கு அப்படின்னு வரிசையா எல்லாத்தையும் சொன்னேன்ல. அதாவது அசைத்தல், அரைதல், அரற்றுதல், இயம்புதல், இருத்தல், உரைத்தல் அப்படின்னு. அந்த பட்டியல்ல ஓதுதல் அப்படிங்கிற சொல்லும் இருக்கு. அது வந்து குறிப்பா மந்திரம் உச்சரித்தல் இல்லாட்டி பாடுதல் அப்படிங்கிற பொருள்ல வரும். இந்த இடத்துல மந்திரம் உச்சா உச்சரித்தல் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அப்போ விஸ்வாமித்திர முனிவன் சொன்னான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன ஓதலுற்றான், இங்க என்ன மந்திரமா சொல்றாரு விஸ்வாமித்திரன்? இல்லையே, அவர் வந்து வரலாற்றை தான் சொல்றாரு, இவங்க மூவருடைய வரலாறு. ஆனா அதையே ஓதலுற்றான் அப்படின்னு ஏன் கம்பர் சொல்றாருன்னா, அது வந்து அதுவே ஒரு மந்திரம் உச்ச உச்சாடனம் செய்வது போல இருக்கு இருந்தது அப்படின்னு சொல்றாரு. இப்போ பொதுவாகவே நம்ம சொல்லுவோம்ல, இப்ப ரொம்ப பிரபலமான பாடகர்கள் ஜேசுதாஸ் மாதிரி எல்லாம் பாடகர்கள் இருந்தாங்கன்னா அவங்க சாதாரணமா மேடையில பேசினாலோ அல்லது சாதாரணமா அவங்க பேசினாலே அவங்க பாடுற மாதிரி ரொம்ப இனிமையா காதுக்கு இனிமையா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி ஏதோ ஒரு கவிஞர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, ஒரு சாதாரண விஷயத்த உரைநடையா தான் சொல்றாரு. ஆனா அதுல இருக்க பொதிந்து கிடக்கக்கூடிய கவித்துவம் ரொம்ப ஒரு கவிதை மாதிரியே தான் இருக்கும். அது உரைநடையில தான் இருக்கும், ஆனாலும் அது கவிதை பாங்குல இருக்கும், அந்த மாதிரி சொல்லுவோம்ல. அந்த மாதிரி இங்க விஸ்வாமித்திரன் அவர் மந்திரமும் சொல்லல, ஒன்னும் சொல்லல, அவர் வேள்வியும் நடத்தல, ஒன்னும் இல்ல. அவர் வந்து இவர்களுடைய வரலாறு தான் சொல்றாரு. ஆனா அதுவே அவர் மந்திரம் ஜபிச்சு ஜபிச்சு அவர் தவ வலிமை ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவர் பேசுறதே ஓதுறது மாதிரி இருக்கு அப்படின்னு சேர்த்து சொல்ல வர்றாரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மன்னர் மன்னவன் காதல மற்றும் ஒன்று இன்னம் யான் உரைக்கின்றது யாது எனின் முன் ஒரு காலம் நிகழ்ந்த முறைமை ஈது என்ன ஓதலுற்றான் தவத்து ஈரிலான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.